ஒருவர் ஜாதகத்தில் லக்னாதிபதி உச்சமாகி 7ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் 3 அல்லது 4 கிரகங்கள் இருந்தால் அவர்கள் தன்னுடைய நண்பர்கள் வார்த்தையே வேதவாக்காக நினைப்பார்கள். தாய், தந்தையர், மனைவி, குழந்தைகள், உற்றார் உறவினர்கள் யார் சொன்னாலும் அவர்கள் கேட்க மாட்டாங்க. பல கோடி இழப்பு ஏற்பட போகிறது என்று சொன்னாலும் கூட அவர்கள் அதை துச்சமாக மதித்து அவர்கள் என்ன முடிவு செய்திருக்கிறார்களோ அதன் பிரகாரமே நடப்பார்கள். இழப்பை பற்றிய நினைவு அவங்களுக்கு வராது. 7ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருந்து தீய கோட்களாக இருந்தால் மிகுந்த கவனமாக நண்பர்கள் சொல்கிற வார்த்தையை கேட்க வேண்டும். இல்லையென்றால் எதிர்பாராத முடிவின் மூலமாக எதிர்பாராததை எதிர்பார்க்க வேண்டிய சூழல் வந்துவிடும்.